Hi friends, good morning. Welcome to my Amma Channel. இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால நான் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். காஃபியெல்லாம் குடித்தாச்சு. டிஃபனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டிஃபன் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி பண்ணிவிட்டு, தக்காளி பஜ்ஜி பண்ணிவிட்டு, முட்டை ஆம்லேட் மாதிரி போட்டு அப்படியே ரோலிங் சப்பாத்தி மாதிரி பண்ணலான்னு இருக்கேன். வாங்க காட்டுறேன். பாருங்கள், தக்காளி பஜ்ஜி இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், பால் வந்து தயிருக்காக கொதிக்க வச்சுருக்கேன். நான் இது ஒரு டிப்ஸாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். பால் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் ஒன்று வச்சிட்டிங்கன்னா பொங்கி கீழே வராது. பாருங்கள், இவ்வளோ நேரம் கொதிக்குது, ஏதாவது கீழே வந்திருக்கா பார்த்தீங்களா? ஒரு சொட்டு கூட கீழே வராது. பால் வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு தயிர் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். உடனே பால் சூடு பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சு ஊற்றுனீங்கன்னா தயிர் நல்லா கெட்டியாக வராது, நல்லாவும் இருக்காது, ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லா பால் கொதிக்க வைக்கணும். ஃப்ரெஷ் பால் வாங்கி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா ஆற வச்சு தயிர் ஊற்றுனீங்கன்னா கெட்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும் தயிர். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஊற்றி வச்சுட்டு நான் தயிர் ஆனதும் காமிக்கிறேன். இது வந்து நீங்கள் ஒரு டிப்ஸாக கூட எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு தெரியாது. பால் ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாது. நம்ம எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கணுமோ அவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கலாம். பயம் இல்லாமல் எந்த வேலை வேணால் செய்யலாம். ஐயோ பால் கொதிச்சிடுமேன்னு ஓடி வர தேவையில்ல. பால் நல்லா கொதிக்கும். அதுக்கப்புறமா ஆற வச்சு தயிர் ஊற்றுங்க. ஓகேவா? இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. பாருங்கள், முட்டை ரோலிங் சப்பாத்திக்கு 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கேரட் ஒரு ஹாஃப் கேரட் துருவி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு தூள், கொஞ்சம் மிளகு தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள் எல்லாம் போட்டு இருங்க நான் பண்ணுறதை காமிக்கிறேன். ரோலிங் சப்பாத்திக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. 2 முட்டை தானே, கொஞ்சம் காய் போடுறதுனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுட்டு லைட்டாக கொஞ்சமாக தனியா தூள் லைட்டாக போடணும், நிறைய போடக்கூடாது. பாருங்கள், இவ்வளோ போட்டால் போதும். மிளகு தூள் கொஞ்சம், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம். ஏன்னா நம்ம சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்றோம் இல்லையா, அதனால நம்மளுக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா இப்படி இது பண்ணிவிட்டு ஒரு ஃபோக் ஒன்று எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஒரு ஹாஃப் கேரட் போட்டுட்டு இந்த 2 முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை இல்லை, தீந்துருச்சு, அதனால் நான் இப்படியே போடுறேன். இப்படி நல்லா அடிச்சுட்டு பாருங்கள், இப்படி நல்லா இப்படி கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு நம்ம சப்பாத்தி போட்டுட்டு நம்ம எப்படி முட்டை சப்பாத்தி பண்ணுறோம், ரோலிங் சப்பாத்தின்னு காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம மாவு ஃபஸ்ட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டோம். இப்போ தேய்க்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இருங்க, தேய்ச்சிட்டு வந்துடுறேன். தேய்ச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சப்பாத்தி ஒன்று இப்படி சுட்டி எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி வச்சுருங்க, கொஞ்சம் பக்கத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதை வந்து முட்டையை வந்து இப்படி ஊற்றிடுங்க. இப்படி ஊற்றிட்டு இந்த சுட்டு வச்சுருக்க சப்பாத்தி இது மேலே அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா ரோலிங் சப்பாத்தி ரெடி. இருங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, ரோலிங் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இப்படி சுருட்டி வச்சுக்கிட்டு அப்படியே எடுத்து கடித்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இப்படியே எடுத்து இப்படி கடித்து சாப்பிடலாம். குழந்தைங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா சாப்பிட்டுக்கிட்டே விளையாடிக்கிட்டே சாப்பிடுவாங்க நல்லா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பால் நல்லா கொதித்து எவ்வளோ சுண்டிடுச்சு பாருங்கள். ரொம்ப இருந்துச்சு, ஒரு கால் பாகம் சுண்டிடுச்சு. இப்போ வந்து வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறுன வாட்டி தயிர் ஊற்றி வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் ஊற்றுறதுக்கு இன்னொரு டிப்ஸ் கூட இருக்குது. வாணி ராணியில் கூட ராதிகா சொல்லியிருப்பாங்க, பால் நல்லா காய வச்சுட்டு புறமோர் இல்லைன்னா காஞ்ச மிளகாவோட காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 10-15 போட்டிங்கன்னா தயிர் ஆகிடும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் இன்னும் அது ட்ரை பண்ணதில்லை. உங்களுக்கு யாருக்கா ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தயிர் ஆன வாட்டி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொன்ன டிப்ஸு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இன்றைக்கி டிஃபன் பார்த்தாச்சு, ஒரு டிப்ஸும் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Okay, bye.